Chennai Ashok நகரில் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற தமிழ்ஜனம் நியூஸ் செய்தியாளர்களை திமுக பிரமுகர் ஒருவர் அச்சுறுத்தி மிரட்டினார். அந்த பிரமுகர் அரசு பற்றி நல்ல செய்திகள் மட்டுமே வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த கருத்தை கட்டுப்படுத்தி விமர்சனங்களை அடக்கும் திமுகவின் சர்வாதிகார போக்கை வெளிப்படுத்துகிறது.
ஆஃப் பண்ணு, நான் ஸ்டேஷன்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
நீங்க
ஆஃப் பண்ணு ஃபர்ஸ்ட். நீ நீ ஆஃப் ஆஃப் பண்ணுங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க அண்ணா.
கம்மியா மயிர் கம்மியா நீங்க வந்து
ஆமா, உண்மைதானே, சரி பண்ணுங்க.
என்ன மயிரை சரி பண்ணல?
எல்லாத்தையும் சரி பண்ணுங்க.
என்ன பண்றீங்க? நீ என்ன பண்ணுகிற?
என்னடா பேசுறீங்க நீங்க? என்னடா பேசுறீங்க?
ஆ?
கொஞ்சம் மரியாதை பேசுங்க.
மரியாதையா பேசுங்க,
ஒரு ஒரு இது நடக்குதுன்னா நல்ல விஷயத்த சொல்லுங்க. நீங்க அதுல கெட்ட விஷயத்த நீங்க சொல்லாதீங்க.
நல்ல விஷயம் தான் சொல்லல.
மரியாதையா பேசுங்க. நீ முதல்ல என்ன போடா.
ஃபர்ஸ்ட் காமன் சென்ஸோட பேசுங்க, மட்டும் போடாதீங்க.
போடா வாடா நானும் பேசுங்க, நல்லா இருக்க. ஆமா, வேகத்துல நடத்துறீங்க.
எதுங்க ஆம வேகம்?
கூடுதலான கூடுதலான ஆட்களை வச்சு வேலை பாருங்க.
எதுங்க ஆம வேகம்? எது ஆம வேகம்? எதுங்க இது?
ஆமா, இது காமராஜனா பத்து நாள் ஆகுது.
இது ஓபன் பண்ண எத்தனை நாள் ஆகும்? பத்து நாளா? நாலே நாள் தாங்க ஆகுது.
பத்து நாள் ஆகுது சார்.
நாலு நாள் ஆகுதுங்க.
பத்து நாள் ஆகுது.
மேல கை
நீங்க தப்பா தப்பா விட்டீங்க
நீங்க கேமரால கை வச்சீங்க,
தயவு செஞ்சு நீங்க பேசாதீங்க சொல்றேன் நான்.
அதுல.
கேமரால கை வச்சீங்க, அதனால நான் பண்ணேன்.
நீ மேல கை வைக்க தான் நான் தள்ளி விட்டேன்.
யாரு மேல கை வச்சா?
இவ்வளவு நேரம் பேசியிருந்தேன், சைலண்டா தானே இருந்தேன்.
எங்க சைலண்டா இருந்தீங்க?
இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தீங்க, இருக்கிற எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தீங்க.
நீங்க பேசின ஆடியோ ரெக்கார்டர்லாம் இருக்கு. பேசின எல்லாமே ஆடியோ ரெக்கார்டு தான்.
எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ வச்சு ஒன்னும் பண்ண போறது கிடையாது வச்சுக்கோ.
ஏன் பண்ண முடியாது?
நீ.
இந்த சம்பவம் திமுக அரசு அவ்வப்போது செய்தியாளர்களின் கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் போக்கின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. கடந்த காலத்தில் சைக்ளோன் மைக்குங் வெள்ள பேரிடர் சமயத்தில் திமுக உறுப்பினர்களின் அச்சுறுத்தல்களை சென்னை பிரஸ் கிளப் கண்டித்ததும், மீடியா பணியாளர்களுக்கு எதிராக குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதும் இந்த போக்கை மேலும் வலியுறுத்துகின்றன. இவை அனைத்தும் முன்னாள் திமுக தலைவரான சி என் அண்ணாதுரை ஆதரித்த கருத்து சுதந்திரம் மற்றும் பத்திரிகை சுதந்திரம் ஆகிய மதிப்புகளை சிதைக்கின்றன. அசோக் நகரில் நடந்த இந்த சம்பவம் செய்தியாளர்கள் சுதந்திரத்தை பாதுகாப்பதும் தமிழ்நாட்டின் ஜனநாயக அமைப்பை அச்சுறுத்தும் திமுகவின் சர்வாதிகார தந்திரங்களுக்கு எதிராக நிற்க வேண்டிய அவசியத்தை நினைவூட்டுகிறது. இந்த நிகழ்வுகள் திமுக அரசு எப்படி மக்களின் கருத்து சுதந்திரத்தை அடக்கி ஊடக சுதந்திரத்தை முடக்குகிறது என்பதை வெளிப்படுத்துகின்றன.